ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான கொழுக்கட்டை. ரெண்டு க ஒரு கப்பு வெல்லம் எடுத்து நல்லா ரெண்டு க கிளாஸ் தண்ணி ஊற்றி அதை காய்ச்சி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் நெய் போட்டாச்சு. அதுக்கப்புறமா வறுத்து வச்சுருந்த பச்சரிசி மாவு ரெண்டு கப்பு அந்த வெள்ளை கரைசலை வடிகட்டின பிறகு அதில் போட்டு நல்லா கிண்டியாச்சு. வெள்ளை எள்ளும் தேங்காவும் வறுத்து அதிலே மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் நெய் போட்டு நல்லா கிண்டிட்டு மூடி விட்டாச்சு. ஆறின பிறகு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஆறின பிறகு ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுக்கும்போது உள்ளே கூட இன்னமும் சூடாகவே இருந்தது. அப்படி அதை இன்னும் கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி இட்லி சட்டியில் நல்லா தண்ணி கொதிக்க வச்சு அது மேலே பிளேட்டில் நெய் தடவிட்டு அது மேலே வச்சு வேக வச்சு எடுத்தாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும், சூப்பராக வெந்துச்சு. அருமையான சாஃப்டான நாவில் வச்சா கரையிற மாதிரி கொழுக்கட்டை ரெடி. இதில் எள், தேங்காய், வெல்லம் எல்லாம் போட்டிருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, நல்ல ஸ்ட்ரென்த்து. ஸோ பிள்ளைங்களுக்கு நீங்களும் இன்றைக்கி செஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.